வணக்கம். இந்த திருமணம் காலதாமதம் என்பதற்கு நாம் ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடனேயே எப்படி அறிந்து கொள்வது என்பதற்கு பல விதிகள் உண்டு. பல ஜோதிடர்கள் பல வழிமுறைகளிலே அதை பார்ப்பார்கள். ஆனால் மிக மிக எளிதாக ஜோதிடர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் பொதுமக்களும் இந்த அமைப்பை பார்த்தவுடன் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஓரிரு சூட்சமங்களை இப்பொழுது பார்ப்போம். ஒரு உதாரண ஜாதகம். ஒரு பெண் பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிறந்த தேதி, பதினொன்னு நாற்பது மாலை பி எம் பிறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய லக்கணம் என்று பார்க்கும் பொழுது கடக லக்கணம். அதிலே ஐந்தாம் இடம் திலே சனி பகவான், ஏழாம் இடத்திலே செவ்வாய் பகவான். இப்பொழுது ஏழாம் இடம் என்பது திருமணம், கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அங்கே ஏழாம் இடத்திலே செவ்வாய், ஐந்தாம் அதிபதி ஏழிலே. இந்த அமைப்பு என்ன சொல்லுகிறது என்றால், ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்தினுடைய அதிபதி சனி பகவான் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது இந்த ஏழாம் இடமும் ஐந்தாம் இடமும் பரிவர்த்தனை என்ற அமைப்பை பெற்றுள்ளன. பரிவர்த்தனை என்ற அமைப்பை பெறும் பொழுது இவர்களுக்குள் பல விதமாக நாம் பலன் எடுக்க முடியும். திருமண அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணத்தை தாமதப்படுத்தும் அல்லது தடையை கூட கொடுக்கலாம். அல்லது இவர்கள் இப்படி அமைப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக தான் விரும்பியவரை மணக்கும் நிலை கூட உருவாகலாம். இதை பார்த்தவுடன் நாம் எளிதாக சொல்ல முடியும், இந்த அமைப்பு இருக்கிறவர் இருக்கிறவர்களுக்கு இந்த அமைப்பு இல்லாத ஒரு ஆண் ஜாதகத்தை நாம் தேர்ந்தெடுத்தால் சிறப்பாக திருமணத்தை நடத்தி முடிக்கும் உரிய காலத்தில். அடுத்த விதி, பெண் ஜாதகத்தில் பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது இரண்டாம் இடங்களிலே கேது பகவான் இருந்தால் தடையை, திருமண தடையை கொடுப்பார். கேது தடை செய்யக்கூடிய கிரகம். சுக்கிரனோடு இருந்தாலும் சரி, அது பாகை கிளையாக பார்க்க வேண்டும். சுக்கிரனை கடந்த கேதுவா அல்லது வர சுக்கிரனை நோக்கி வரக்கூடிய கேதுவா என்று பார்த்து பலன் எடுக்க வேண்டும். ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தாலும் பாகை கிளையாக நாம் தெளிவாக கூற முடியும்.
சுக்கிரன் வக்கரம் பெற்றிருக்கிறார் என்றால் அப்ப வக்கரமான சுக்கிரனுக்கு பனிரெண்டாம் இடம் இரண்டாம் வீடாக அமையும். இப்போ சுக்கிரனுக்கு பனிரெண்டில் கேது இருந்தாலும் வக்கரம் பெற்ற சுக்கிரனுக்கு அது இரண்டாம் இடம் என்பதால் அங்கே கேது இருந்தாலும் திருமண தடையை கொடுப்பார். இந்த பெண்ணுக்கு நான்காம் இடத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார், வக்கரமாக இருக்கிறார். அப்போ மூன்றாம் இடத்திலே கேது பகவான். சுக்கிரனுக்கு வக்கரம் பெற்றதால் பனிரெண்டாம் இடம் இரண்டாம் இடமாக ஆகி அங்கே கேது இருப்பதால் திருமண தடையை கொடுக்கிறது. இப்படி ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு திருமணத்திலே இப்படித்தான் நடக்கும். மற்ற பொருளாதாரம், குடும்பம் அதெல்லாம் நிறைய விதிகளை பார்த்து நாம் சொல்லுவோம். ஆனால் திருமணம் என்று வரும் பொழுது இந்த அமைப்புகளை பார்த்தவுடன் இவர்களுக்கு இப்படித்தான் திருமணம் நடக்கும். அப்ப திருமணம் காலதாமதமாக ஆகிறது அப்படி என்றால் அது கண்டிப்பாக காலதாமதம் என்பதை கண்டிப்பாக சொல்லலாம். அதை பெற்றோர்கள் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் உரிய காலம் வரும்போது திருமணம் நடக்கும். எப்பொழுது திருமணம் நடக்கும் என்று கேட்பார்கள். கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய அந்த ராகு கேது அவர்களுடைய அமைப்பை வைத்தும் திருமணக்காரகர் என்று இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், சுக்கிரன் இவர்களுடைய அமைப்பு, ஏழாம் அதிபதியினுடைய அமைப்பு, லக்னாதிபதியினுடைய அமைப்பு, இப்படி சீர்தூக்கி பார்த்து நாம் திருமணத்தை கண்டிப்பாக அமைக்க முடியும். தசாபுத்திகள், கோச்சாரம் இவைகளிலே கிரக நகர்வுகளை வைத்து திருமணத்தை அமைத்துக் கொடுக்கலாம். இப்படி இருக்கிறவர்களுக்கு திருமணமே ஆகாதா? கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இந்த ஜாதகத்திற்கு பொருத்தமான ஆண் ஜாதகத்தை நாம் தேர்ந்தெடுத்தால் அந்த அமைப்பு இல்லாமல் அதுல திருமணத்தில எந்த தடையும் இல்லாத ஒரு ஆண் ஜாதகத்தை எடுத்து இவர்களுக்கு பொருத்தலாம். அப்பொழுது அவர்களுடைய மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆகவே திருமணம் உரிய காலத்தில் அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஆராய்ந்து எந்த காலத்தில் திருமணம் நடக்கும், தாமதமான திருமணமா உரிய வயதில் திருமணமா என்பதை எளிதாக பார்க்கக்கூடிய இந்த விதிகளை நாம் சொல்லிவிடலாம் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்த்திருக்கிறோம். இதே போல வரக்கூடிய ஜாதகங்களிலே ஆராய்ந்து இன்னும் நிறைய விதிகள் இருந்தாலும் இந்த மாதிரி உள்ள எளிமையான விதிகளை பார்த்து திருமணத்தை நாம் முன்கூட்டியே அறிய முடியும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.